வணக்கம் நண்பர்களே. வழக்கம் போல் முக்கியமான கோரிக்கை தான், லைன்ஸ் மீடியா காணொலி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நம்ம தமிழர்களுக்கான கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து செய்வோம், சேர்ந்து பயணிப்போம், இணைந்திருங்கள்.
லைன்ஸ் மீடியா உறவுகளுக்கு வணக்கம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
நான் இன்னைக்கு வந்து ஒரு பேசு பொருளாகிறது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் வந்து இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து சந்தித்து விசாரிச்சிருக்காரு.
ம் ம்
தன்னுடைய அண்ணன் வந்து இறப்பை குறித்து பேசி விசாரிச்சிருக்காரு.
இறந்ததுக்கு போயிருக்காரு.
இது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது.
ஒரே
திடீர்னு ஏன் வந்து சீமான் போயிட்டு அவரை சந்திக்கணும்?
ஆமாம், அதுவும் வந்து கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டு இருக்க தேர்தல் நேரத்தில், தேர்தல் நெருப்பு பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்கவுங்க வார்த்தை போர்களை விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் போய் காரணம் என்ன, ஒரு இறுதி இதுதான்.
இந்த நேரத்தில் சந்திக்கிறதுனால காரணம் என்ன? எதுக்காக சந்திக்கணும்?
அவரு மூக்கா முத்து இறந்துட்டாரு, ஒரு துஷ்டி கேட்க போகிறது தான். பொதுவாகவே நம்ம தமிழ் சமூகத்தில் இல்லை எல்லாருமே எடுத்துக்கிட்டாலுமே நல்லதுக்கு போகலன்னா கூட கெட்டதுக்கு போகணும்னு சொல்லுவாங்க.
கெட்டதுக்கு போகணும்.
கண்டிப்பாக போகணும். எவ்வளோ தான் பகை இருந்தாலும், பகையாளியாக இருந்தாலும், ஜென்ம விரோதியாக இருந்தாலும் கூட ஒருத்தர் வீட்டில் ஒரு துக்கம் நடந்துடுச்சு அப்படின்னா அதை போய் கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு மரபாகவும் நாகரிகமாகவும் இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் போயிருக்கிறாரு. இதை வந்து சமூக வலைதளங்களில் வழக்கமாக ஒவ்வொரு நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருக்கிற மாதிரி கொஞ்சம் இவருக்கு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க எப்படி போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் என்ன அளவில் அது வந்து தவறு இல்லை. இது ஒரு மாதிரியான ஒரு இறப்பு நிகழ்வு. அதே மாதிரி சீமான் அவர்களுடைய தந்தையார் காலமானப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அலைபேசியில் அழைத்து விசாரித்தார். அது மாதிரியான இந்த மாதிரியான பண்பு அவசியமானது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ வெட்டுக்குத்து மாதிரி இடையில, அது இடையில தான் கருணாநிதி பீரியடு, ஜெயலலிதா பீரியடு, அந்த பீரியடில் தான் வந்து அந்த காலகட்டத்தில் தான் வந்து வெட்டுக்குத்தா மூஞ்ச பார்த்தா ஐயோ நம்ம அவரை பார்த்து சிரிச்சா வந்து உடனே எங்கள் கட்சி பதவி காலியாயிரும். என்னது திமுக காரங்களை பார்த்து சிரிக்கிறீங்களா அப்படின்னு இங்கே அதிமுக காலியாயிரும். அது மாதிரி ஒரு மாதிரி இறுக்கமாகவே வந்து தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இருக்கிற சூழல் உருவாயிடுச்சு. அந்த சூழல் மாறினா நல்லது தான். அந்த வகையில் சீமான் அவர்கள் போனது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நம்ம தீவிர தமிழ் தேசியம் பேசுகிறவங்க அவங்களுக்கு எல்லாமே திமுகவுடைய துரோக வரலாறு தான் உடனடியாக நினைவுக்கு வரும். அப்படியான ஆள்களை நம்ம போய் பார்க்க வேண்டியது அவசியமா அப்படிங்கிற கோணத்தில் அவங்க விமர்சிக்கிறாங்க. விமர்சனங்கள் திமுகவை கொள்கை ரீதியாக, அரசியல் ரீதியாக அவர்களுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் நம்ம விமர்சிக்கிறோம், அது சரியாக இருக்கும். அதுக்காக வந்து சக மனிதர்களை வெறுப்பு மனநிலையில் நம்ம வந்து யாரையுமே அணுக வேண்டியதில்லை.
அப்போ சந்திப்புனா இப்போ சீமான் யாரை சந்தித்தாலும் ஒரு சர்ச்சை தான்.
ம்
இப்போ சந்திச்சது முதலமைச்சர். இதுக்கு முன்னாடி 4 ஆண்டு சிறையிலிருந்து வந்த சசிகலாவை சந்திச்சாரு. சந்திச்சோன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டு, ஒரு பிரச்சனை வருது. இந்த சந்திப்பு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது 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 புதுசாக வந்து அரசியல் அவர் கொண்டு வந்து போடுறீங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சீமானை சந்திக்கிறனால அவங்க பிரச்சனையில் சிக்கிறாங்கிறாங்களா?
இல்லை, சந்திச்சதுக்கு அப்புறம் ஒரு சர்ச்சை வந்ததுல சமூக வலைத்தள ஒரு பிரச்சனை, ஏன் சந்திச்சாரு, இப்ப சசிகலாவை ஏன் சந்திக்கணும், என்ன காரணம் அப்படின்னு
சீமானுக்கு பிரச்சனை வருதுங்க. இல்லை, சீமான் அந்த அளவுக்கு வளர்றாரு. அவரை வந்து பல வகையில் பல்வேறு குழுவை சார்ந்தவர்கள் வந்து சீமானை கண்காணிக்கிறாங்க. அவரை வந்து ஏற்கனவே விமர்சன போக்கில் இருக்கிறவங்க, சீமானை விமர்சிப்பவர்கள் சந்திக்கிறது தான் சர்ச்சையாகுது. சீமானை இதுக்கு முன்னாடி எதுக்காக விமர்சிச்சீங்க, அதே நபர்கள் மீண்டும் வந்து போய் சந்திக்கிறாங்க. அல்லது சீமான் பலரை விமர்சிக்கிறார், அவர்களை இவர் போய் சந்திக்கிறார். இப்போ கமலை போய் நேரில் போய் பார்த்து ஆதரவு தெரிவித்தார். அதே மாதிரி EVKS இளங்கோவனுடைய மரணத்தின் போதும் நேரில் போனார், அதுவும் கூட சர்ச்சையானது. இப்போ தம்பிமார்கள்லாம் அந்த மரணத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா EVKS Elangovan விட்ட வார்த்தைகள் அந்த மாதிரியான அவ்வளோ கொடூரமான வார்த்தைகளை அவர் வந்து வெளியே விட்டார். பலரும் வந்து துன்பமான நிலையில் இருக்கும்போது இவர் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் விட்டார். அப்போ இயல்பாகவே தமிழர்கள்ட்ட ஒரு வெறுப்பு மனநிலை உருவானது. அதுக்கு மாறாக வந்து இவர் போய் கேட்குறாரு அப்படிங்கும்போது இவரை ஆதரிக்கக்கூடிய தீவிர தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து அந்த சமயத்தில் விமர்சித்தாங்க. அதே மாதிரி தான் அவர் ஒரு அரசியல் நிலைப்பாட்டின் அடிப்படையில் தன்னை விமர்சிப்பவர்களை கூட அவர்களுக்கு ஒரு சிக்கல் வரும்போது ஆதரிக்கிறார். அவர் வந்து இயல்பாகவே வந்து நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் பேசுகிறாரு. இப்போ ஸ்ரீகாந்துக்காக குரல் கொடுக்காரு. ஸ்ரீகாந்த் வந்து புனிதர் அப்படின்னு இல்லை, இந்த விஷயத்தில் யாரெல்லாம் இருக்கா, பின்னணி என்ன அப்படிங்கிற அடிப்படை கோணத்துலேருந்து அவர் பேசுகிறாரு. வெறுமனே ஸ்ரீகாந்தோட முடிகிறது இல்லை, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இந்த சந்திப்பையும் எடுத்துக்கணும். அதை தான் வந்து சீமானுமே வலியுறுத்துறாரு. நீங்கள் வந்து எல்லா நேரத்துலையுமே வந்து இறுக்கமாக இருக்க வேண்டியதில்லை. ஒருத்தங்களை வந்து அரசியல் தீண்டாமைங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அரசியல் தீண்டாமையாக இருக்க வேண்டியதில்லை. ஆனால் அதே சமயம் இப்படி பேசுகிறவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் வந்து வேற ஒரு அவர்களுடைய கீழ்நிலை தம்பிகள் வந்து வேற ஒருத்தங்கிட்ட பேசினா விட்டுருவாங்களா? இப்போ அரசியல் தீண்டாமை அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இவருடைய நெருக்கமாக இருக்கிற தம்பிமார்கள் ராஜீவ்காந்தியோ வேற யாரோ கல்யாண சுந்தரத்துக்கிட்ட பேசினா வந்து சகஜமாக எடுத்துக்கிட்டு வராருன்னு தெரியல. அது பிரச்சனை வரும்போது தான் தெரியும். அவர் சொல்கிறாருல்ல, சாதாரணமாக பேசலாம், சந்திக்கலாம், யாரையும் நம்ம வந்து கொள்கை ரீதியாக தான் விமர்சிக்கிறோம், இது பண்ணுறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி இவர்கிட்ட இருந்து முரண்பட்டு போன தம்பிமார்கள் கூட இப்போ கூட இருக்கிற தம்பிமார்கள்லாம் பேசுனாங்கன்னா அதை வந்து இவர் இயல்பாக எடுத்துக்கிடுவாரா அப்படிங்கிறது அங்கே நடக்கும்போது தெரியும்.
ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ அந்த சந்திப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பெரிய பேசுபொருளாக என்னன்னா, அன்வர் ராஜா வந்து திடீர்னு திமுகவில் இணைஞ்சிருக்கிறாரு. அதற்கான என்ன காரணம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இது வந்து 2026 தேர்தலில் இந்த சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு சிதறத்துக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மக்கள்கிட்ட வந்து தமிழக மக்கள்கிட்ட வந்து பிஜேபி பற்றினால நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்குது, அதை எடுக்கவே முடியல, அதனால தான் நான் இந்த மாதிரியான முடிவு எடுத்திருக்குன்னு சொல்கிறாரு.
ஆமாம்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது உண்மைதான். இப்போ அன்வர் ராஜாவுக்கு பெரிய மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர் அப்படிலாம் அதனால போறாரு, அதிமுக பெரிய வாக்கு இழப்பு ஆயிரும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் திமுக இதை வந்து அழகாக வந்து ஒரு அரசியல் செய்கிறதுக்கு பயன்படுத்தும். அன்வர் ராஜாங்கிற ஒரு இஸ்லாமியர் வந்து வர்றாரு, ஏன்னா அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி சேருது. அதுவும் இல்லாமல் பிஜேபியோட கூட்டணி சேர்றது மட்டும் இல்லை, இது வரைக்கும் தமிழகத்தில் அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஆனால் பிஜேபியோடைய கொள்கைகளை பேசுகிற மாதிரி அதிமுக தலைவர்கள் பேசுனது கிடையாது.
ஆனால் பழனிசாமி இந்த முறை ஆரம்பத்தில் எடுத்த உடனே வந்து தவறான முறையில் ஒரு பிஜேபியின் நாக்காக தன்னுடைய நாக்கை வந்து பயன்படுத்தி அவர் பேசினார். அது வந்து கடுமையான விமர்சனத்துக்குள்ளானது. சிறு இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் வந்து அதை வந்து கடுமையாக விமர்சனத்துக்குரியதாக தான் பார்த்தாங்க. அது அவசியமற்ற பேச்சு. அப்படிங்கும்போது இப்போ அன்வர் ராஜா போகிறத திமுக தன்னுடைய அரசியலுக்காக அழகாக பயன்படுத்திக்கிடுவாங்க.
பயன்படுத்தும்.
மொத்த அதிமுகவில் இருக்க மொத்த இஸ்லாமியர்கள் அல்லது அதிமுகவை ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாருமே வெறுப்பாக இருக்கிறார்கள், நமக்கு எல்லாத்துக்குமே இஸ்லாமியர்களோட கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை திமுக உருவாக்கும். இதை பயன்படுத்தி மற்ற எடப்பாடிக்கு இது ஒரு எச்சரிக்கை தான்.
எடப்பாடிக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்குமா?
இன்னொன்று அதை நோக்கி தான் நகர்ற மாதிரியே இருக்குது. இப்போ பழனிசாமி அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறார். நாங்கள் என்ன ஏமாளிகளா, ஆட்சியில் பங்கு கொடுக்குறது நாங்கள் ஏமாளிகளான்னு இவர் ஒரு வார்த்தையை விடுறாரு.
தெளிவாக சொல்லிட்டாரு.
அண்ணாமலை வந்து நாங்கள் வந்து ஏமாத்துறவங்க அப்படின்னு அவர் ஒன்று சொல்கிறாரு.
ஏமாறுற கட்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது வந்து தேர்தல் வரைக்கும் இது தொடருமா இல்லை இப்படியே வந்து?
இதை நிறைய பேர் முன்னாடியே சொன்னாங்க, இந்த கூட்டணி வந்து தேர்தல் வரைக்கும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், வாய்ப்பு இல்லை. அப்படி அதை நோக்கி தான் நகருது. ஏன்னால் ஒருவேளை விஜயும் கட்சி விசிகாவோ போன்ற கட்சிகள்லாம் வந்து அதிமுகவோட இணைகிற மாதிரி சூழல் வந்தால் பிஜேபி அதை பழனிசாமி அவர்கள் கலட்டி விடுவார். கலட்டி விடுறதுக்காக
அவர் எதையும் செய்ய தயங்க மாட்டார்.
செய்ய தயாரார். ஆமாம், பிஜேபியை கூட வச்சிருக்கனால இழப்பாக மாறக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் கிறிஸ்தவ சகோதரர்களுடைய வாக்குகள் இருக்குல்ல, அந்த வாக்குகள் தக்க வைக்கப்படுறதுக்கான சூழல் மாறும். இது நல்ல நல்ல விஷயமா தான் பார்க்குறேன்.
இப்போ இதே மாதிரி கடந்த தேர்தலில் தோல்வியிலும் போது ஜெயக்குமார் வந்து சொன்னார், நான் ராயபுரத்தில் வந்து முடிச்சூடா மன்னனாக இருந்தேன், கூட்டணி வச்சு தான் நான் இந்த நிலைமைக்கு ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ திரும்பவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ திரும்பவும் கூட்டணி வச்சுருக்காங்க. இந்த கூட்டணி அவர் அதிருப்தி இருக்கார், பெருசாக இதில் வந்து ப்ரெஸ்ஸில் எதுவும் பேசுறதுங்களா வெளியிலும் பேச முடியல.
பெருசாக வெளியே பேசுறது
அவர் கண்டிப்பாக இப்போ திமுகவில் சேர்றதுக்கோ இல்லை வேறு எதனா அணியில் மாறுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
ஜெயக்குமார் திமுகவுக்கு போவார் அப்படிங்கிறது தெரில. ஆனால் அரசியலில் நம்ம யாரையும் வந்து இவங்களா போவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு அதிருப்தியில் இருக்கார் ஜெயக்குமார் அவர்கள். ஏன்னா கடுமையாக அவர் தான் வந்து பிஜேபியை விமர்சித்து பேசக்கூடியவர். அவர் மீடியாவை வந்து எளிதாக அழகாக கையாளக்கூடியவரும் கூட. அவருக்கு திமுக அணி பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் இந்த அதிருப்தியில் இருக்கார்.
அதிருப்தியில் இருக்கார்.
இது எல்லாத்துக்குமே
இந்த கூட்டணியை மாற்ற ட்ரை பண்ணுவார், முடிஞ்ச அளவுக்கு பிஜேபியை வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு முயற்சி செய்வார்.
நிறைய அதிமுகவை சேர்ந்த நிறைய முக்கியமான ஆள்கள் எல்லாருக்குமே இது விருப்பமே இல்லை.
கட்டாய திருமணம்.
கட்டாய திருமணம் தான் இது. அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது மிரட்டி திருமணம் பண்ணுவாங்க சில இடங்கள்ல, கட்டாயமாக திருமணம் பண்ணி வைப்பாங்கல்ல, அதை மாதிரியான ஒரு கூட்டணி தான் இந்த ஒப்பந்தம் அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது. இது எந்த நேரம்னாலும் போட்டுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இவர்களே செய்வார்கள், அதிமுகவை சார்ந்தவர்களும் செய்வாங்க, பிஜேபி சார்ந்தவர்களும் செய்வாங்க. அதுக்கான சூழல் உருவாகும்.
அந்த கூட்டணி குறித்து நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் இப்போ ஞாபகம் வருது. 2026 தேர்தல் முடிஞ்ச உடனே ரிசல்ட் அன்னைக்கு அன்றே கணித்தார் திருமாவளவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க.
ம் ம்
அன்னைக்கே அண்ணன் சொன்னார், பிஜேபி கூட கூட்டணி வச்சா அதிமுக அழியறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்கன்னு மேடையில் அன்னைக்கே சொன்னார்.
ம்
அடிக்கோடிட்டு அதிமுக வந்து சமூக வலையத்தில் சொல்லுவாங்க, அதை நீங்கள் நினைக்க அது காலம் வரும் அப்படின்னு நேற்று நடந்த விழுப்புரத்தில் நடந்த அந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு.
ம்
இப்போ அண்ணன் இது திருமாவளவன் சொன்னதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சவங்க எவன் உருப்பட்டிருக்கான்னு சொல்லுங்களேன். மகாராஷ்டிராவில் எடுத்துக்காங்க, சிவசேனா கட்சியை சொல்லி முடிச்சு விட்டாங்க. சிவசேனா அந்த மண்ணை சேர்ந்த அவர்களுக்கான கட்சியாக இருந்தது.
தேசியவாத காங்கிரஸ்
இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தையும் போச்சு, கட்சியும் போச்சு, முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டில் எடுத்துக்காங்க, பாமக பிஜேபி கூட கூட்டணி வச்சு போன தேர்தலில் அவசியமே இல்லாத கூட்டணி, அவங்களும் போச்சா. இப்போ உங்கள் குடும்பத்தில் அப்பா பையனுக்குள்ளே பெரிய மோதலாக ஆயிட்டு மாறி மாறி பந்தாடி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. தங்களுடைய கட்சி ஆட்களை தூக்கி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியும் இதாகி போச்சு. இப்போ அதிமுகவுக்கும் அதே நிலை தான் வரும். இது வந்து பெரிய சாணக்கியத்தனம்லாம் வேணாம், இது புரிஞ்சுக்கிட்டதுக்கு இதான். அதிமுக ஒளிந்து அந்த இடத்தில் பிஜேபி வளரணுங்கிறதான் பிஜேபியுடைய செயல் திட்டமே. அப்போ அதிமுக ஒழிக்கிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதெல்லாம் செய்வாங்க, கூட இருந்து தான் செய்வாங்க. அப்போ அப்படி நீங்கள் அதிமுக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சால் பழனிசாமி அவர்கள் பிஜேபியை கலட்டி விடுவது தான் நல்லது. பிஜேபி கூட தூக்கி சுமந்துக்கிட்டு அதிமுக வளராது. அப்போ பிஜேபியோட நோக்கம் என்ன? தமிழ்நாட்டின் அதிகாரத்தை பிடிக்கணும், அதான் அவங்களோட இலக்காக இருக்க முடியும்.
ஆனால் தனியாக பிடிக்க முடியாது, அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், தெளிவாக இருக்காங்க. அல்லது அந்த இடத்த அதிமுக ஒழிந்தால் அந்த வாக்குகள் நமக்கு திரும்பும் அப்படிங்கிற ஒரு காய் நகர்த்தல் இருக்குது.
அது முடியாது,
அதை நோக்கி தான் அவங்க நகர்வாங்க. அவனுக்கு தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான ஒரு கட்சியாக வளரணும், அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய கட்சியாக மாறணுங்கிறத நான் ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கும். மற்ற இதர சிறு கட்சிகள்லாம் கூட இவங்க கூட தொத்திக்கிட்டு வர்றவங்க. ஆனால் பிஜேபி அப்படி கிடையாது. அதை அதிமுகவை காலி பண்ணிவிட்டு அந்த இடத்தை தனது வசமாக மாற்றணுங்கிறது தான் பிஜேபியோட நோக்கமாக இருக்கும். அப்படி ஒரு கட்சி நீங்கள் கூட்டணியில் வச்சுட்டு மற்ற உங்களுடைய வாக்கு வங்கிகளாக இருக்கிற மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் இழக்கிறது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஆபத்தானது. இது வந்து சிறப்பான ஒரு தேர்தல். 2026 தேர்தலுங்கிறது சிறப்பான முக்கியமான களம்.
மிக முக்கியமான தேர்தல்.
அதிமுகவுக்கும் முக்கியமான களம், தமிழக மக்களுக்கும் முக்கியமான களம்.
எல்லா கட்சிக்கும் இது முக்கியமான தேர்தல் போல. நம்ம அதிமுகலேருந்து விசிகாலேருந்து கம்யூனிஸ்ட், திமுக எல்லா கட்சிகளும் கூட்டணி குறித்து சீட்டு குறித்து எல்லாருக்கும் முக்கியம் தான் அந்த முறை.
ஆமாம், ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம இதை தான் சொல்லுவோம். ஒவ்வொரு தேர்தலையும் இதை தான் சொல்லுவோம். எல்லா தேர்தலுமே முக்கியமான தேர்தல் தான். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் என்ன மாதிரியான சூழல்கள் மாறுது அப்படிங்கிறத பொறுத்து அந்த நிலை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ விஜய் வர்றாரு, சீமான் ஒரு பக்கம் இருக்காங்க, அப்படி இப்படின்னு பல முனை இருக்குது. தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுகவுடைய ஆட்சி ஒரு பாசிச திமுக ஆட்சியாக மாறிக்கிட்டு இருக்குது. எல்லாருக்கும் வெறுப்பு மனநிலை இருக்குது. திமுகவை அப்புறப்படுத்த வேண்டிய மனநிலை எல்லாருக்கும் பெரும்பான்மையாக இருக்குது, மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் எதிரணிகள் வந்து ஒன்று சேர முடியாத நிலை இருக்குது. இப்போ பிஜேபியை அப்புறப்படுத்தணும்னு நாடு முழுக்க மக்கள்கிட்ட மனநிலை இருக்குது. ஆனால் எதிரணிகள் அங்கே வந்து ஒன்று சேரல. அவங்க இந்தியா அணின்னு ஒன்று சேர்த்து பார்த்தாலும் கூட கடைசி நேரத்தில் ஆளாளுக்கு வந்து பிச்சுட்டு போய் உடச்சி விட்டாங்கல்ல, அது வாய்ப்பு இல்லாமல் போச்சு. எதிரி பலமாக இருக்கான், அவனை வீழ்த்தக்கூடிய ஆட்கள் வந்து சரியில்லை. இப்போ பூனைக்கு மணி கட்டுறதுக்கு எலிகள்லாம் ஒன்று கூடி இது பண்ணுற மாதிரி தான்.
சரிந்து இருக்காங்க.
அது மாதிரி சென்ட்ரலில் எப்படி வந்து பிஜேபியை வீழ்த்த முடியாமல் இருக்கிறதோ, எதிரணிகள்லாம் ஒற்றுமை இல்லாமல் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்களோ.
கட்சிகளுக்குள்ள பிளவை ஏற்படுத்துறது பாஜகவுடைய பயங்கரமான திட்டம்.
ஆமாம், யுக்தி தான்.
அது
அதே இது தான் இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. தமிழ்நாட்டில் வந்து திமுகவை வீழ்த்தணும், திமுக ஆட்சி அதிகாரத்துலேருந்து அப்புறப்படுத்தணுங்கிற மனநிலை மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா இந்த அவங்களுடைய கடந்த 4 ஆண்டு 4.5 ஆண்டுகள் ஆட்சிங்கிறது மக்களுக்கு அவ்வளோ இது. சும்மா மேலோட்டமாக ஷூட்டிங்காக 1000 ரூபா கொடுத்தோம், இந்த இதை கொடுத்தோம், அதெல்லாம் கொடுத்துட்டு இலவச திட்டங்கள் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் வந்து எல்லாத்தையும் விலையேற்றி விடுறோம். மின் கட்டண உயர்வுலாம் என்ன விலையேறி போச்சு. ஒவ்வொரு துறை சார்ந்த இதுலேயுமே கட்டணங்களை எங்கெல்லாம் வந்து வசூலிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து கூடுதலாக மாற்றி விட்டாங்க. மக்கள் அந்த இடத்துல பணத்தை இழக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து 1000 ரூபா கொடுத்தத உடனே இவங்களுக்கு நமக்கு பணம் வருதுன்னு நினைக்கிறாங்க. வேற ஒரு ரூட்டில் பிடுங்குறாங்க. வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு அவனுடைய கணவருக்கு வந்து டாஸ்மாக்கு பாட்டிலு இல்லை அதில் கட்டணம் பிடிங்கிட்டு அவனை குடிகாரனா குடிநோயாளியாக
பத்திரப்பதிவில் பணம் பிடிக்கிறது.
மாற்றி அந்த குடும்பமே சின்னாபனமாகுதுல்ல. அப்படி பல வகையில் சிக்கல் இருக்குது திமுக ஆட்சியில். அப்போது மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்குது. அதை மாற்றுறதுக்கு வந்து எதிரணி வந்து ஒன்றா சேரணும்ல. எதிரணி வந்து இப்படியான சிக்கலில் இருக்குது. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு சிக்கல் தான்.
நிறைவாக பாமக நேற்று நடந்த ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டத்தை பார்த்தீங்க. திரும்பவும் அது வந்து ஒரு எம்எல்ஏவை தான் அன்புமணி நீக்கியிருந்தார்.
ஆமாம்.
நேற்று வந்து ராமதாஸ் வந்து 3 எம்எல்ஏவை நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. தொடர்ந்து இந்த போக்கு அவங்க கடைபிடிக்கிறத எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதான் நம்மளும் வந்து அவர் அன்புமணி தாயாரை சந்திச்ச உடனே இது ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசித்தோம்.
இதை
ஆனால் ராமதாஸ் அவர்கள் நீ ஒருத்தரை தூக்குனியா நான் வந்து இன்னும் தூக்கி காட்டுறேன் பாரு அப்படின்னு மாறி மாறி போகுது.
மீண்டும் புகைச்சல் தான் அது.
இது எந்த அளவுக்குள்ள போய் முடிய போகுதுன்னு தெரியலையே.
2026 தேர்தலுக்குள்ளே இவங்க சீக்கிரமாக முடிவுக்கு வர்றதா அந்த கட்சிக்கு நலனாக இருக்கும்.
கட்சிக்கும் நல்லது, சமூகத்துக்கும் நல்லது. இது அவசியமாக தமிழ்நாட்டுக்குமே நல்லது தான்.
இப்போ நமக்கு தெரியுது இது முக்கியம் முக்கியம்னு, ஏன் அவங்க 2 பேருக்கும் தெரியாதா?
தமிழ்நாட்டுக்கும்.
இது என்னுடைய கேள்விதான் அது.
ஆமாம், இது வந்து ஈகோ பிரச்சனையில் சிக்கியிருக்கு. தந்தையா மகனா அப்படிங்கிற மோதல் போக்கு விரிவடைகிறது வந்து நல்லதே கிடையாது. இதை வந்து முடிவு கொண்டு வர்றது ஏதோ ஒரு வகையில் முடிச்சு விடுறது நல்லது.
மீண்டும் நிகழ்ச்சி சந்திப்போம்மா.
நன்றி.
நன்றி.